கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி தமிழக அரசு சார்பில் இன்றும் நாளையும் வெள்ளி விழா கொண்டாடப்படுகிறது. இதன் துவக்க விழா நிகழ்வில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பங்கேற்று புதிய கண்ணாடி இழை பாலத்தை திறந்து வைத்தார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் தந்த திருக்குறள் இன்றும் மானுட சமுதாயத்தின் மேன்மைக்கு துணை நிற்கின்றன. திருவள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் பெருமை சேர்த்திடும் வகையில் 2000 ஆண்டு அப்போதைய முதல்வர் கருணாநிதி முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு 133 அடி உயரத்தில் சிலை அமைத்தார். சிலை அமைக்கப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை தமிழக அரசு வெள்ளி விழாவாக கொண்டாடி வருகிறது. இன்று பிற்பகல் கன்னியாகுமரிக்கு வருகை தந்த முதல்வர் ஸ்டாலின் மாலை படகு குழாமுக்கு சென்று மணல் சிற்பத்தை பார்வையிட்டார்.
புகழப்படுவதுதான்.
இதையடுத்து திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையையும் இணைக்கும் வகையில் 37 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட கண்ணாடி இழை பாலத்தையும் முதல்வர் திறந்து வைத்தார்.
மனித சமுதாயத்திற்கு பாலத்தினை திறந்து வைக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு.
பின்னர் திருவள்ளுவர் சிலையின் பாதத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்திய முதல்வர் ஸ்டாலின் அங்கிருந்து விவேகானந்தர் பாறைக்கு நடந்து வந்தார். துணை முதல்வர் உதயநிதி, அமைச்சர்கள் துரைமுருகன், KN Nehru, Ponmudi, I Periyasamy, Thangam Thennarasu, Sekar Babu, Thamo Anbarasan, Geetha Jeevan, திமுக எம்பிக்கள் TR Balu, R Raja, Kanimozhi உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.